ஹலோ சார், வணக்கம். Welcome to Satha garden. இன்றைய பதிவில் நம்ம ஆல் சீசன் மாங்காய் வளர்ப்பது எப்படி, அதற்கு வருகின்ற தாக்குகின்ற நோய்கள், அதற்கு எந்த விதமான உரங்கள் போடுறது, அதை எப்படி காப்பாற்றுறது, எல்லாத்தையும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்ப்போம். நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதில் உங்களுக்கு தேவையான எல்லா தகவல்களும் வரிசையாக கொடுத்துருக்குறோம். நீ பல சேனலை பார்த்து தெரிஞ்சுக்கிற விஷயம் இந்த ஒரு சேனல் மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். எங்களுடைய சேனல் Satha garden. நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது பண்ணுறது மூலமாக எங்களுடைய எல்லா பதிவுகளும் உடனடியாக உங்கள் வீட்டுக்கு வந்து சேரும். நீங்கள் உடனடியாக அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ பதிவுக்கு போவோம். ஆல் சீசன் மேங்கோ. இந்த ஆல் சீசன் மேங்கோ அப்படிங்கிறது உங்களை என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. நம்ம தோட்டத்தில் உள்ள மேங்கோ இல்லை மாடியில் வளர்க்குற மேங்கோ வருடத்தில் ஒரு முறை தான் காய்க்கும். உங்களுக்கே தெரியும், ஏப்ரல் மே மாதத்தில் தான் அந்த காய்கள் கிடைக்கும். மற்றபடி அந்த காய்களே கிடைக்காது. அப்போ வருஷத்துக்கு ஒரு முறை தான் அந்த காய் கிடைக்கும். மற்ற சீசனில் ரொம்ப ரேர். அப்படி இருக்கிற காய்கள் அந்த சின்ன மாங்காய் எடுத்துக்கிட்டாலே 5 ரூபா 10 ரூபான்னு ரேட் பேசுவாங்க. அவ்வளோ தூரம் இருக்கும். அப்படி பார்த்தாலும் அவ்வளோ தூரம் டேஸ்ட்டாகவும் இருக்காது. அதுதான் சாதாரண மாங்காய் செடி அல்லது மரம். ஆனால் இந்த ஆல் சீசன் மாங்காய் அப்படிப்பட்டதல்ல. வருடத்துக்கு 3 முறை காய்க்கும். அப்படி என்றால் ஒவ்வொரு காய்களும் 3 3 மாதம் எடுத்துக்கிட்டால் இயர்லி எல்லா மாதங்களும் செடிகளில் அந்த காய்கள் இருக்கும், கொத்து கொத்தாக இருக்கும். சாதாரணமான ஒரு மாங்காய் கன்றை வைக்கும் பொழுது ஒரு விதையின் மூலமாக மாங்காய் கன்றை உருவாக்குவது அப்படிங்கிறது, விதையை போட்டு அந்த விதை வந்து அந்த விதை செடியாக முளைத்து அந்த செடி காயாக கொடுக்குமா அப்படிங்கிறது 20 வருஷம் இல்லை 10 வருஷத்துக்கு கழித்து தெரியும். 10 வருஷம் கழித்து அந்த காய் கொடுக்குமா அப்படின்னு பார்த்தா சில மரங்கள் காய்கள் கொடுப்பதில்லை. அது கொடுத்தாலும் மிகவும் குறைவாக தான் கொடுக்கும். ஏனென்றால் அதில் குவாலிட்டி கிடையாது, தரம் இல்லை. ஏனென்றால் உங்களுக்கே தெரியும், இந்த நெல் விதைகள் வந்து புதுசாக உருவாக்கியே கொடுப்பாங்க. அந்த விதைகளை விவசாயிகள் நாற்று நட்டு அதை வந்து நெல் அறுப்பாங்க. அப்போ மகசூல் கூடும். ஆனால் அதே நெல்லை எடுத்து திருப்பி போடும்போது மகசூல் கம்மியாகும். ஏன்னா அதனுடைய வீரியத்தன்மை குறைஞ்சிரும். ஏன்னா உங்களுக்கே தெரியும், அந்த சயின்ஸில் படிச்சிருப்பீங்க, நல்ல குணங்கள் கெட்ட குணங்கள் ரெண்டையும் கிராஸ் பண்ணும்போது ஒரு குணம் வரும். அது இரண்டுடைய நல்ல பண்புகளும் இருக்கும். அதை விதைக்கும் போது உங்களுக்கு நல்ல பண்புகளாக கிடைக்கும்னு, திருப்பி அதை விதைக்கும் பொழுது கெட்ட பண்புகளும் சேர்ந்து வரும் அப்படின்னு. இதே தன்மை தான் இந்த விதையில இருக்கும். அந்த விதை நல்ல விதையாக குவாலிட்டியாக நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்டு மாங்கொட்டையிலேருந்து வந்தது. இது நமக்கு ஆபத்தான விஷயம். நீங்கள் நட்டு அதை பராமரித்து 8 வருஷம் 10 வருஷம் கழித்து காயே கொடுக்கலைங்கும் போது மன வருத்தத்தில் வெம்பி போயிடுவீங்க. செடியை வெட்டுற, அந்த மரத்தை வெட்டுறதை தவிர வேறு வழியே இல்லை. ஆனால் அதே டயத்தில் இந்த மாதிரி மரங்களை வந்து நம்ம மாடியில் வளர்க்க முடியாது, வெயிட்டு ஏற்றக்கூடாது, இது நம்ம மாடிக்கு ஆபத்து. அதனால் என்ன பண்ணுறது, ஒரே வழி வந்து மாடி தோட்டத்துக்கு ஏற்ற மேங்கோஸ் கடையில் விற்கிறாங்க, நர்சரியில் இருக்குது, நீங்கள் அதை கேட்டு வாங்குங்க. அதுலேயும் ரெண்டு இது இருக்குது. நம்ம நார்மலாக பூக்கின்ற வருடத்துக்கு ஒரு முறை பூக்கின்ற அந்த மேங்கோ இருக்குது. ஆல் சீசன் மேங்கோ என்று அழைக்கப்படுகின்ற வருடத்துக்கு 3 முறை 4 முறை காய்க்கின்ற அந்த மேங்கோ இருக்கிறது. இப்போ சாதாரண மேங்கோ 150 ரூபா அப்படிங்கும்போது இந்த மேங்கோ 250 300பாங்க. 150 ரூபா பார்க்க தேவையில்லை, நமக்கு வருடம் முழுவதும் காய்க்கும், ரைட்டா? அதனால் நம்ம என்ன பண்ணலாம், ஆல் சீசன் மேங்கோ வாங்கிட்டு வந்துடலாம். இப்போ நாங்களும் ஆல் சீசன் மேங்கோ வாங்கி வச்சுருக்கோம். அந்த ஆல் சீசன் மேங்கோ தான் என்ன இருக்குது அப்படின்னா இப்போ வந்து நல்ல கிளைகளை விட்டு வந்திருக்கு. இதனுடைய உயரங்கள் எடுத்துக்கிட்டால் 2 அடி 3 அடி தான் வளரும், அதுக்கு மேலே வளராது. அதுலேயே ஏகப்பட்ட காய்களை நமக்கு கொடுக்கக்கூடிய தன்மை வாய்ந்தது இந்த ஆல் சீசன் மேங்கோ. இது எப்படி உருவாக்குறாங்க அப்படின்னா 40 வருஷம் 50 வருஷம் மரத்திலிருந்து இதை உருவாக்குறாங்க. இந்த தண்டு பகுதி ரொம்ப கனமாக இருக்கும். அதாவது அந்த தண்டிலேயே வந்து ஒட்டு போட்டு அந்த தண்டிலேயே வேராக்கி அதிலிருந்து கொண்டு வருகிறது தான் ஆல் சீசன் மேங்கோ. இது நமக்கு வந்து மிகவும் சிறப்பானது. ஒரு வருடத்துக்குள்ளேயே அழகாக கொத்து கொத்தான காய்களை பார்க்கலாம். 2 வருடத்தில் 2 மடங்கு காய்களை பார்க்கலாம், 3 மடங்கு காய்கள் 3 வருடத்தில் பார்க்கலாம். அதனால் இந்த காய், இந்த ஆல் சீசன் மாங்காய் தான் இந்த மாடி தோட்டத்துக்கு ஏற்றது. இப்போ இது மண்கலவை எப்படி பண்ணுறது அப்படின்னா எப்பவுமே நாங்கள் சொல்கின்ற மண்கலவை தான். ஒரு பங்கு செம்மண், ஒரு பங்கு மணல், ஒரு பங்கு என்ன பண்ணுறோம் அப்படின்னா மண்புழு உரத்தை எடுத்துக்கோங்க. கை நிறைய வேப்ப புண்ணாக்க போடுங்க, அதோடு மிக்ஸ் பண்ணுங்க. அசோஸ்பைரெல்லாம் கொஞ்சம் போடுங்க. இதை தொட்டியில் நிரப்புங்க, முக்கால்வாசி நிரப்புங்க. மத்தியில் செடியை வச்சு அதை தண்ணியை ஊற்றுங்க. மொதல் தண்ணி ஃபுல்லாக வடிஞ்சு போகிற மாதிரி இருக்கணும், அதுக்கு உயிர் தண்ணின்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு கன்றை வந்து நர்சரியிலேருந்து வாங்கிட்டு வந்த உடனே அதை அப்படியே வச்சிடக்கூடாது. அப்படியே வைக்கும் பொழுது அது என்ன ஆயிரும் அப்படின்னா அந்த செடியானது தட்பவெப்பநிலை மாறி இருக்கிறதுனால நம்ம கிளைமேட்டுக்கு சூட் ஆகாது. அப்போ அது வந்து என்ன ஆயிரும், பாதிக்கப்படும். அதனால் அதை அப்படியே வச்சுருந்து 2 அல்லது 3 நாட்கள் கழித்து அதை பதியம் போடுங்க. பதியம் அந்த மாற்றி நடுறது அது பெரும்பாலும் சாயங்காலத்தில் பண்ணுங்க, இல்லை காலையிலலாம் பண்ண வேண்டாம், சாயங்காலத்தை பண்ணுங்கள். அந்த பதியம் போட்ட செடியை வெயிலில் வைக்க வேண்டாம், நிழலில் வைங்க. ஒரு வாரம் 5 நாள் கழித்து அதை வெயிலில் கொண்டு வந்து வைங்க. அதை வைக்கும்போது உங்களுக்கு அது சிறப்பை தரும். ஓகே, இதுக்கு என்னென்ன பண்ணணும், இது செடியை எப்படி நம்ம பண்ணலாம்?
நல்லா டைட்டாக முடி லேசாக முடி முடி தெரியும்.
இப்போ செடியில் இந்த மஞ்சளாக ஒரு இலை மாறும் பொழுது அதுக்கு ஒரு சத்து பற்றாக்குறை, அது பொட்டாசியம்.
கால்
அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த பொட்டாசியம் பற்றாக்குறையாக இருந்தால் வெங்காயத்தோல், அந்த பூண்டு தோலை செடிக்கு போடும் பொழுது அந்த பொட்டாசியம் பற்றாக்குறை நீங்கிவிடும்.
ஃபஸ்ட்டு காயப்பா.
ரெண்டாவது, அந்த செடி நம்ம மாற்றி நடும் பொழுது அந்த செடிக்கு ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு வரும். நம்ம என்னமோ பண்ணிட்டாங்க, எங்கேயோ வந்து பிடுங்கிட்டாங்கன்னு. அதுக்கு வந்து நம்ம எப்சம் சால்ட் கலந்த தண்ணியை ஸ்ப்ரே பண்ணும்போது அதுக்கு ஒரு புத்துணர்வு கொடுத்து அது வரும். மூணாவதாக நம்ம அந்த செடிக்கு வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, புண்ணாக்கு, வேப்பம் புண்ணாக்கை வேருக்கு கொடுங்க, வார வாரம் கொடுங்க. அந்த செடிக்கு ஒரு பாதுகாப்பை தரும். நாலாவதாக நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, மண்புழு உரத்தை மாதம் ஒரு முறை கைப்பிடி அளவுக்கு வைங்க. அந்த செடியில் ஏதாவது வெள்ளைப்பூச்சி தாக்குதல் இருந்துச்சுன்னா அதுக்கு வந்து வேப்பெண்ணெய் கரைசலை ஸ்ப்ரே பண்ணுங்க. இது பண்ணும்போது நம்ம செடியானது அதிலிருந்து காப்பாற்றப்படும். வருமுன் காப்பது சிறந்தது. வாரம் வாரம் ஸ்ப்ரே பண்ணுங்க. அதுக்கடுத்து உங்களுக்கு வந்து திருடி கரைசல் இருக்கும், அதை கூட நீங்கள் பயன்படுத்தி பண்ணலாம். தேமோர் கரைசல்னு சொல்லுவாங்க, அதையும் நம்ம பண்ணலாம். இது மாதிரி பல கரைசல்கள் நமக்கு இருக்குது. அதெல்லாம் பண்ணும் பொழுது செடி இன்னும் சிறப்பாக வளரும். இது மாதிரி செடியை நம்ம வளர்க்கும் பொழுது அது நமக்கு ஒரு 3 மாதத்தில் பூக்கும். அதை பிச்சு போட்டுருங்க. கொஞ்சம் பின்னாடி 6 மாதத்தில் வருகின்ற பூக்களை காப்பாற்றுங்க. அது நமக்கு பலனை தரும். இதுதான் நம்ம மாடியில் அந்த மாங்கன்றை வளர்க்கின்ற முறை. அதை இதே மாதிரி நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு அது சிறப்பை தரும். இதே மாதிரி நீங்கள் பாருங்கள். இதே மாதிரி மாடி தோட்டத்தில் உங்களுக்கு என்ன சந்தேகம் வந்தாலும் அதை என்ன பண்ணுங்கள், எங்களுடைய யூடியூப்பில் தேடுங்க, உங்களுக்கு அதுக்குரிய பலன் கிடைக்கும். அந்த புளிச்ச மோர், பெருங்காயத்தூள், மஞ்சத்தூள் கலந்த கலவை ஊற்றும் பொழுது அது செடிக்கு ஒரு புத்துணர்வை தரும், அது நமக்கு ஒரு பாதுகாப்பை தரும். இதே மாதிரி பல டிப்ஸ் உங்களுக்கு கேட்கணும்னால் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். எங்களுடைய சேனல் Satha garden அப்படிங்கிறது இது உங்களுக்கு விருப்பமான கார்டன் ஆகும். நீங்கள் எங்கள் சேனலுக்கு ஒரு லைக், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு ஷேர் பண்ணுங்கள். இதுதான் மாடி தோட்டத்தில் எங்களுடைய கன்று அல்லது செடியை வளர்க்கின்ற முறை. இப்போ பாருங்கள், இந்த ஸ்ப்ரேயர் வச்சு தெளிக்கும் போது இலை முழுவதும் தெளிங்க, மேலாக்க பண்ண வேண்டாம், இலை முழுக்கும் தெளிங்க. அதை சின்னதாக அந்த வெண்பூச்சி தாக்குதல் இருந்தால் அதை பிச்சு போட்டுருங்க. அப்புறம் இந்த தேமோ கரைசல் அப்படிங்கிறது இருந்தாலும் செடிக்கு 1:10ங்கிற விகிதத்தில் கலந்து அடிங்க. இது மாதிரி நம்ம பண்ணும் பொழுது செடியானது சிறப்பாக இருக்கும். எங்களுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.